அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைனை வந்து நம்ம பட்டியில் வச்சு பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பட்டி நம்ம ஒரு வால் ஒரு கோடு பட்டி பார்த்துட்டு நம்ம அது மேலேயும் பண்ணலாம், இல்லை டைரெக்டாகவும் பண்ணலாம். இது ஏன்னா ஒரு கோடு நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணால் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அந்த சில இடத்துல வந்து பள்ளம் மேடெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஃப்ளாட்டாக நம்ம சமமாக பட்டி பார்த்து முடிச்சுட்டு கூட நம்ம அடுத்த லேயரில் கூட அந்த டிசைன்ஸை கூட பண்ணலாம். இது வந்து எதில் பண்ணுறோன்னா, நம்ம வந்து வால் பட்டி, நம்ம எப்பயுமே வீட்டில் பார்க்குற வால் பட்டி வச்சு நம்ம இந்த டிசைன்ஸ் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா புது டிசைன் மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணில் கிறுக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இது. நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, என்னோட லிங்க்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து எத்தனை லேயர் பார்க்கணும், ஒரே லேயர் மட்டும் தான். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து பட்டி பார்த்து முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அடுத்த லேயர்லேயே வந்து நம்ம டிசைன்ஸை பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து டூல்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம கையாலே வச்சு, நம்ம கை விரலில் வச்சு பண்ணிக்கலாம். இது வந்து பென்சில் மாதிரி நம்ம ஃபுல்லாகவே ரொட்டேட்டில் வந்து நம்ம அந்த மாதிரி கிறுக்கி கிறுக்கி நம்ம கையால் வச்சு பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது என்னன்னா சூப்பராக இருக்கும். இது நியூ design தான். ஸ்ட்ரக்சர் டிசைனை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து தனியாக இருக்குது. ஸ்ட்ரக்சரில் வந்து தனி டிசைன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பட்டி பார்க்குறதுல இது ஒரு தனி டிசைன்ஸ் தான். இது வந்து ஃபுல்லாகவே டிசைன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒன் டே காய விட்டுட்டு அதன் பிறகு வந்து primer ஒரு கூட அப்ளை பண்ணணும். primer ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான கலரு, இதில் டபுள் கலர் கூட நம்ம வாங்கிக்கலாம். டபுள் கலர்லேயும் பண்ணலாம், இது சிங்கிள் கலர்லேயும் பண்ணலாம். இதில் நம்ம மேக்ஸிமம் கேட்டது பார்த்தீங்கன்னா லைட் கலர் மாதிரி பண்ண சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம சிங்கிள் கலர்லேயே பண்ண போகிறோம். இதில் வந்து primer ஒரு கூட கண்டிப்பாக primer ஒரு கூட அப்ளை பண்ணணும். டைரெக்டாக அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம நார்மல் பட்டி எப்படி பார்க்குறீங்களோ நார்மல் பட்டி மாதிரி பார்த்து முடிச்சுட்டு அந்த கை விரல்லே நம்ம அந்த டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் அதை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுனா நம்ம ரஃப் ஷீட்டெல்லாம் போட்டு தேய்க்கலாம் கூடாது. இது ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ரஃப் ஷீட்டெல்லாம் போட்டு தேய்க்கக்கூடாது. எதன் பிறகு நம்ம வந்து நம்ம நார்மலாக பெருக்கிட்டு அப்படியே அடிச்சுட்டு டிசைன்ஸ் பண்ணாலே போதும். ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு வந்து அந்த மேடு பள்ளம், அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரிலாம் இருக்கும் அந்த டிசைன்ஸில். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேவை. அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ஏன்னா நீங்கள் பட்டி பார்த்து தேய்ச்சிங்கன்னா அதில் வந்து ஃபினிஷிங் இது நல்லா ஃபுல்லாகவே அது க்ளீனாக ஷைனிங் மாதிரி வந்துடும். அந்த ஷைனிங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த டிசைன்ஸுக்கு உண்டான லுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டபுள் லேயர்லாம் பண்ணக்கூடாது. ஒரே லேயரில் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இந்த மாதிரி தொடப்பத்தை வந்து அப்படியே பெருக்கிட்டு அப்படியே அடிக்க வேண்டியதான். ஏன்னா நீங்கள் வந்து ஷீட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஞாபகம் இல்லாமல் நீங்கள் ஷீட்டை வச்சு யூஸ் பண்ணுறது, தகடு வச்சு சுரண்டி எடுக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் பண்ணிங்கன்னா சரி வராது. இது ஃபுல்லாகவே இப்போ ஒன் டே காய்ஞ்சிருச்சு. காஞ்சி முடிச்சிட்ட பிறகு நம்ம primer ஒரு கூட அப்ளை பண்ணோம். primer ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து வந்து டைரெக்டாக கலர் தான் அப்ளை பண்ணணும். டைரெக்டாக கலரு நமக்கு எந்த கலர் தேவை, இதில் வந்து டபுள் லேயரும் பண்ணலாம், டபுள் லேயர்லேயும் பண்ணலாம். நம்ம சிங்கிள் லேயர்லேயும் பண்ணலாம். கலர் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரக்சர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டிருப்போம் கலரு, அதுக்கப்புறம் அதனோட லைட்டிங் ஒன்று போட்டிருப்போம், அந்த மாதிரியும் பண்ணியிருப்போம். இதில் வந்து ப்ளைனாகவே கலர் நம்ம ஏன்னா கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ ப்ளைனாக வேணால் ப்ளைனு, டபுள் லேயர் கலர் வேணால் டபுள் லேயர் பண்ணிக்கலாம் நமக்கு. அது மாதிரி இது எத்தனை கலர் போடணும்? 2 லேயர் போடணும் கலரு, ஒரு லேயர் கிடையாது. இது கண்டிப்பாக 2 லேயர் போடணும். ஒவ்வொன்றும் நம்ம இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், இது மாதிரி செகண்ட் லேயர் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா சூப்பர். இது வந்து பழைய பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே பழைய பில்டிங். நம்ம 38 கட்டின பில்டிங்கு, அதை நம்ம வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணி முடிச்சாச்சு. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம இந்த வீடியோலாம் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.